வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் முக்கியமாக அற்புதமான ஒரு ஆன்மீக தத்துவத்தை பார்க்க போகிறோம். ஜோதிடர்களும் சரி, முன்னோர்களும் சரி, சில முக்கியமான விஷயங்களை சொல்லும் போது அது நமக்கு சரி என்று பட்டால் அதை நாம் செய்ய வேண்டியதுதான். ஆனால் சில விஷயங்கள் விவாதத்திற்கு கூட உட்பட்டவையாக இருக்கும். ஆனால் நம் மனசாட்சிக்கு எது சரி என்று படுகிறதோ, இது உண்மைதான், இதை செய்தால் ஒரு நல்லது நடக்கும் என்று நமக்கு தோன்றினால் அதை நாம் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு பதிவைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் செல்வ கடாட்சியமாக அந்த வீடு செழிக்க வேண்டுமென்றால் இரண்டு வெள்ளை நிறத்தில் உள்ள யானைகளை வாங்கி வீட்டின் முகப்பில் வைக்க வேண்டும். யானைகள் என்றதும் பயந்து விட வேண்டாம், யானை பொம்மைகள். கேரள பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லார் வீட்லேயும் மிகப்பெரிய யானைகளை இன்றும் வளர்க்கிறார்கள். அந்த யானைக்கு தேவையான அத்தனையும் செய்கிறார்கள். அத்தனை குடும்பங்களையும் பார்த்தோமானால் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு இல்லமாகத்தான் அந்த வீடு இருக்கும். வெள்ளை நிறத்திலான இந்த யானை வடிவிலான பொம்மைகளை வாங்கி வீட்டின் முகப்பில் வைக்கும் பொழுது, வீட்டில் முகப்பில் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு உள்ளே கதவை திறந்துட்டு நம்ம உள்ள நுழையும் போது அந்த யானை பொம்மைகள் நம்ம கண்ணில் படுமாறு வைத்தோமானால் மிகப்பெரிய செல்வ செழிப்பு உண்டாகுமாம். அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் அது கூட சரியாகி விடுமாம். பொதுவாகவே யானைகளை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆச்சரியப்படக்கூடிய, பார்த்தவுடன் ஒரு குதூகலம் அடையக்கூடிய ஒரு மிருகம் என்றால் அது யானைதான். கடவுளில் மூத்த கடவுள் என்று வணங்கக்கூடிய விநாயக பெருமான் அந்த யானையின் மறு உருவம்தான். அதே போல் யானையை பொறுத்தவரை மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு மிருகம். ஆனால் அதனிடம் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பண்பு மிகப்பெரிய சாத்வீக குணம் அந்த யானையிடம் இருக்கும். ஆக வெள்ளை நிறத்தாலான யானை பொம்மையை ஏன் வைக்க வேண்டும், யானையின் நிறத்திலுள்ள பொம்மைகளை வைக்கக்கூடாதா என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் மனதில் வரும். இந்த யானை பொம்மையை செல்வ செழிப்பிற்காக நாம் வீட்டில் வைக்கும் பொழுது வெள்ளை நிறம் சுக்கிர பகவானுக்குரியது. சுக்கிரனுக்கு வெள்ளி, வெள்ளை நிறம் இதெல்லாம் அந்த சுக்கிர பகவானுக்குரியது. ஐராவதம் என்ற யானை வெள்ளை நிறத்தை உடையது. ஆக வெள்ளை நிறத்திலான யானையை வைக்கும் பொழுது சுக்கிரனின் பவர் அதிகமாகி அந்த வீட்டில் செல்வ செழிப்பிற்கு வழிவகுக்கும். இதுதான் உண்மை. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை சரி செய்வதன் மூலமும் நம் வீட்டில் செல்வ செழிப்பையோ அல்லது திருஷ்டி போன்ற விஷயங்களையோ நாம் சரி செய்து கொள்ள முடியும். இரண்டு மிக சிறிய அளவிலான பொம்மையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பொம்மையாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி பிடித்த வடிவத்தில் ஆனால் வெள்ளை நிறத்தில் இந்த யானை பொம்மையை வாங்கி வீட்டின் முகப்பில் வையுங்கள். உங்க வீட்டின் செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளுங்கள். சுக்கிர பகவானின் அருளாசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குமாறும் பார்த்து கொள்ளுங்கள். இது போன்ற இன்னும் பல ஆன்மீக தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE Creation Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.